950.
950, 950 ஐயா, 1000 ஐயா, 1000.
சரி, அவர் கேட்ட விலைக்கு இங்கே அந்த தேசி பழங்களை விற்பனை செய்திருக்கின்றார். கேட்ட விலையை கொடுத்தாச்சு என்ன?
1000.
கீரை எவ்வளோ மாண்டைக்கு? இது 150.
தோட்டக்காரன் 180 ரூபாயா கீரை.
எப்படி வியாபாரங்கள் போகுது? 300 வாங்கி 500 விற்கிறீங்க. மட்டு மட்டா போய் கொண்டு
300 வாங்கி 500 விற்கிறா மட்டு மட்டும் போதும்.
சரி சொல்லுங்க, நீங்கள் 300 வாங்கி 500 விற்கிறீங்க.
100 ரூபாய்க்கு வேண்டி
பெரும்பாலும் இங்கே கொண்டு வரக்கூடிய காய்கறிகளை வந்து ஏலம் என்ற அடிப்படையில் வந்து விற்பனை செய்வார்கள். உழவர் சந்தை என்ற அடிப்படையில் வந்து இதுதான் ஒரு பொதுவான நடைமுறையாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், இப்போது
அது 100 ரூபா கிலோ.
கருத்த குழம்பு கிலோ 100. அதாவது இப்போ யாழ்ப்பாண கிழங்குக்கு நெடுங்கணி கிழங்குக்கும் என்ன வித்தியாசம்? அண்ணா வத்த கிழங்கு எவ்வளோ அண்ணே? செவ்வாழைப்பழம் மண்டைக்கு எவ்வளவு?
செவ்வாழை 350 400.
350 400.
400.
கப்பல் பழம். வணக்க மக்களே, பரபரப்பான ஒரு காலை பொழுது வெள்ளிக்கிழமை. நான் இப்போது யாழ்ப்பாணம் மருதனார்மடத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்தைக்கு சென்று கொண்டிருக்கின்ற இந்த சந்தையிலே ஒரு காலை வேளையிலே என்னென்ன விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த காணொலி ஊடாக நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். சந்தையின் மேற்கு புற வாசல் ஊடாகத்தான் நான் இப்போது உள்நுழைந்திருக்கின்றேன். வாசலிலே வரவேற்பதற்காக கீரைப்படிகள் காத்திருக்கின்றன. பல வகையான கீரைகள் இங்கே விவசாயிகளால் கொண்டு வந்து விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து உள்ளே சென்று பார்க்கலாம். இன்றைய காலை பொழுதிலே மரக்கறிகளின் விலை என்னென்ன, என்னென்ன நடைமுறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது மட்டுமில்லாமல் அந்த சந்தையானது ஒரு உழவர் சந்தையாக அமைந்திருக்கின்றது. இந்த உழவர் சந்தையிலே எவ்வாறு இந்த பொருட்களை கொண்டு வந்து விவசாயிகள் விற்பனை செய்கிறார்கள் முதலான பல்வேறு விடயங்களை இந்த காணொலியூடாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு பயணிப்போம். இப்போது ஒருவர் வெங்காயம் பற்றி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். வணக்கம் அண்ணே, என்ன விலை வெங்காயம் இன்றைக்கு? இது 150? இது என்ன இனம்?
இது இங்கே தமிழ்ல
தம்புள்ளக்க. இது இது சின்ன வெங்காயம் தானே?
இது 200.
சின்ன வெங்காயத்தில் என்ன இனம்?
கொட்டைக்காய்.
என்னங்க?
கொட்டைக்காய் கொட்டைக்காய்.
கொட்டைக்காய். ஓகே ஓகே ஓகே. விதை போட்டு முளைக்கிறதா? சரி சரி சரி. இதை எவ்வளோ சொன்னீங்க? 200. ஓகே.
இது 200. அது வேதாளங்க.
இதுதான் வேதாளங்க. என்ன இன்றைக்கு எப்படி வியாபாரங்கள்?
சும்மா இருக்கு, நார்மலாக இருக்கு.
இந்த மரக்கறி விலையா இல்லாட்டி குறைவா?
நார்மல் விலை.
நார்மல் விலை தான், சாதாரணமான ஒரு விலை. சரி சரி, நன்றி. நான் வந்திருக்கக்கூடிய இந்த மருதனாமடம் சந்தைக்கு அருகில் தான் மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கின்றது. அதன் மிகப்பெரிய சிலையை கூட இங்கே இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நான் இப்போது மருதனாமடம் சந்தையின் கிழக்கு பகுதியில் நிற்கின்றேன். இங்கே சென்று பார்க்கின்றோம். மரக்கறிகளின் விலை என்னென்ன என்று அறியலாம். ஒருவர் அதிகமான பைத்தங்காய்களை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே நிறைய போஞ்சி காய்கள் இருக்கின்றது, அதாவது அவரைக்காய்கள் என்று சொல்வார்கள்.
இங்கே பீட்ரூட் இருக்கிறது. பீட்ரூட் என்ன விலை? என்ன 150.
பீட்ரூட் 150 ரூபா கிலோ.
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு 200.
அவரைக்காய் போஞ்சி.
மோஞ்சி 550 ரூபா.
சரி சரி சரி. நிறைய இஞ்சி கிழங்கு இருக்கு. என்ன விலை இஞ்சி?
இஞ்சி கிலோ 1000.
குறைஞ்சிருக்கு இப்போ என்ன?
ஓ, கிலோ 1000. கிலோ உறைஞ்சி 1500 ரூபா விற்று.
ஆ சரி சரி. 3000 எல்லாம் வித்து.
ஓ அண்ணா 250.
சரி சரி சரி. இல்லை இஞ்சியெல்லாம் வந்து 3000 வித்து இல்லை.
ஓ 3000 ரூபா விற்றது. இப்போ எல்லாம் விலை குறைஞ்சிட்டு 1000 ரூபா.
சரி, ஓகே ஓகே, நன்றி. இங்கே அமோகமாக காய்கறிகள் விற்பனையாகி கொண்டிருக்கிறதை நாங்கள் காண்கின்றோம். இந்த பகுதியிலே கறி மிளகாய் இருக்கின்றது, பாவற்காய் இருக்கின்றது. இங்கே ஒரு தம்பி ஒருவர் அமோகமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அவரோட நாங்கள் கதைக்கலாம். தம்பி, எவ்வளோ கத்திரிக்காய் இன்றைக்கு?
அதான் 150 ரூபா.
150. பாகற்காய்
பாவக்காய் 450 ரூபா.
450. கறி மிளகாய் இந்த எப்படி வியாபாரங்கள் போகுது?
கருமிளா 300. வியாபாரங்கள் இப்போ
300 வாங்கி 500 விற்கிறீங்க. மட்டு மட்டா போய் கொண்டிருக்கு.
300 வாங்கி 500 விற்கிறேன்னா பட்டு மாட்டேன் போதும். கொஞ்சம் கதையா
சரி சொல்லுங்க, நீங்கள் 300 வாங்கி 500 விற்கிறீங்க.
அப்படி நாங்கள் விற்கிறேன் 100 ரூபாய்க்கு வேண்டி 120 ரூபா விற்கிறோம். என்ன அதுவும் விற்கலாமா கிடக்கு.
சரி, நான் சும்மா நான் பகுதி சொன்னால் இன்றைக்கு என்ன விலை தக்காளி பழம்?
தக்காளி பழம் முண்டாக்கி 120 ரூபா கொலைக்கு விலை, சில்லறை விலை 150 ரூபா.
ஆ, சில்லறை விலை 150 ரூபா.
150 ரூபா.
சரி சரி சரி. அது நிறைய விற்று முடிச்சிட்டீங்களா இல்லாட்டி
இல்லை, கொஞ்சம் வியாபாரம் இப்போ குறைவு, ஜனம் குறைவு.
குறைவா? என்ன காரணம்?
அது என்ன காரணம் என்று சொல்லிடா, ஜனம் குறைவு.
சந்தைக்கு வராக கொஞ்சம் நம்ம ஏன் இப்போ விரத நாள் தானே, நவராத்திரி போகுது.
ஓ, வாராக்கள் குறைச்சி விரத நாளுண்டாலும் குறைவு, ஆக்கள் வாரது இப்போ குறைவு.
அப்படியா? சரி சரி சரி.
பையான் ஒரு நாளைக்கு ஒரு விலை,
ஆ right right right.
ஒரு நாளை விற்கும், ஒரு நாளை விலைப்படாது.
நீங்களும் எந்த இடம்?
நாங்கள் சொன்னோம்,
சுண்ணாமா? ஏராளமாக வியாபாரம் செய்றீங்களோ?
நான் 30 வருஷம் செய்கிறேன்.
30 வருஷமா?
ஓ
சரி, நான் உங்களோட வியாபாரத்தை கவனிங்க. நன்றி.
ரைட்.
ஓகே.
வேணும் மிச்சம் போய் கேடுங்க.
சரி சரி.
ஜாமான் பண்ண காயோடு.
இங்கே ஒரு அன்னை ஒரு ஆள் பச்சை மிளகாய்களை அதிகமாக வைத்து விற்பனை செய்கின்றார். ஐயா, எவ்வளோ பச்சை மிளகாய்? 120? சரி சரி. ஒரு கிலோ பச்சை மிளகாய் இன்று 120 ரூபா. சில வேளை பச்சை மிளகாய் வந்து தை மாதம் அந்த அளவில் வந்து 2000 ரூபாய்க்கும் போயிருக்கு. இங்கே நிறைய பாகற்காய்கள் இருக்கின்றன. ஐயா, பாகற்காய் எவ்வளவு?
வாங்க 450.
பாவற்காய் வந்து 450 ரூபாய். தம்பி, கத்திரிக்காய் எவ்வளவு? கத்திரிக்காய் 160 ரூபா கத்திரிக்காய்.
அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மரக்கறி சந்தைகள், அதாவது காய்கறி சந்தைகளிலே மருதனார்மடம் சந்தை என்பது மிகப்பெரிய ஒரு சந்தையாக காணப்படுகின்றது. இங்கே ஏராளமான வியாபாரிகள் தமது விற்பனைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் ஒரு வெள்ளிக்கிழமை ஆகையால் இங்கே அதிகளவான கூட்டத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த என்னென்ன விலை போகுது ஐயா?
இந்த பாவக்காய் 400 ரூபாய். பாவக்காய் 400 ரூபா.
இல்லை பாவ, இப்போ நீங்கள் வச்சுக்கிறது
இது 200 ரூபாய். கண் மிளகாய் இது கொஞ்சம் சின்ன மிளகாய். வெங்காயம் 200 ரூபா.
இது 300, இது
வாழைக்காய் 80 ரூபா.
80 வாழைக்காய். தக்காளி பழம்
தக்காளி பழம் இது சின்ன பழம் 100 ரூபாய்.
100 ரூபா விற்கிறீங்களா? சரி சரி. எப்படி இந்த வியாபாரம் எல்லாம் போகுது?
இப்போ தானே துறங்கி இருக்குது. இதுதான்.
இதுதான் ஆக்கள் வருவீங்க என்ன? சரி, ஓகே, நன்றி. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சந்தை பகுதியிலே வந்து கொண்டிருக்கின்ற நடந்து பெரும்பாலும் கிட்டத்தட்ட எல்லா இடமும் வந்து ஒரே விலைதான். ஒரு சில இடங்களில் வந்து விலைகள் வித்தியாசப்படுகின்றது. அதற்கு பொருட்களின் தரங்கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இங்கே பார்த்தால் அதிகளவான முருக்கங்காய்களை அண்ணா அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். அண்ணா, என்ன விலை என்ன முருக்கங்காய்?
முருங்கங்காய் 300 முருங்கங்காய்.
முருக்கங்காய் இன்றைக்கு கிலோ 300 ரூபா போகுது. ஆனால் எந்த ஊருக்காய் இது? எந்த ஊருக்காய்?
வடமராட்சி.
வடமராட்சியிலிருந்து கொண்டு வரப்பட்ட முருக்கங்காய்கள் அதாவது 300 ரூபா போகின்றது. ஆனால் இது எவ்வளவு?
வெங்காயம் 200.
புடலங்காய் வந்து 150, வெங்காயம் வந்து 200 ரூபா.
அது என்ன விலை இந்த?
அண்ணா, நீங்கள் கடை வச்சுக்கிறீங்களா உடகு?
ஓ ஓ என்ன மேனிவே
எங்கே? விளங்கல. மாணிப்பாயில் அண்ணா கடை வச்சுக்கிறார். தனது கடைக்காக இங்கே பொருட்களை வந்து கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார். எப்படி இப்போ விளக்கறி வியாபாரம் எல்லாம் போகுது?
ஓ போகிறேன் நோமனா போய் கொண்டிருக்கு.
அதாவது விரத நாள்கள் போகுது, மிளகரை தான் இப்போ கூட விற்கிறது உடங்கண்ணே. சரி சரி, ஓகேண்ணா. இங்கே பார்த்தால் தெரியும், இங்கே இந்த பகுதியிலே முழுமையாக கீரைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல வகையான கீரைகளும் இங்கே இருக்கின்றன. கீரை எவ்வளோ மாண்டாக்கி?
150 ரூபாய்.
இது 150.
தோட்டக்காரன் 180 ரூபாயா கீரை.
இது பொன்னாங்கண்ணி எவ்வளோ அம்மா? பொன்னாங்கண்ணி 80? இது கோவா? இது அகத்திப்படி? சரி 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 அம்மா, நன்றி. அம்மா, இது என்ன கீரை? பலகீரையா? பலகீரை படி எவ்வளவு? அதாவது வந்து இங்கே வந்து இது வந்து பலகீரை, நிறைய கீரைகள் இருக்கின்றது. அதாவது தோட்டத்தில் வந்து விடுங்கிறது. அதாவது பெரும்பாலும் இந்த பலகீரை வந்து இயற்கையாக உணக்கக்கூடியது. அதிகளவான சத்துக்கள் இருப்பதாக சொல்கிறார்கள் இந்த பலகீரைகளிலே.
இந்த பகுதி முழுவதுமாக கீரைகளை விற்பனை செய்கின்றார்கள். முருங்கங்காய் இன்றைக்கு கிலோ 300 ரூபா போகுது. ஆனால் எந்த ஊருக்காய் இது? இந்த சந்தையின் ஒரு பகுதியில், அதாவது வடக்கு பகுதிகளிலே இங்கே பலசரக்கு கடைகள் மற்றும் உணவுக் கடைகள் என்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே வந்து பார்த்தால் தெரியும், இங்கே வந்து ஆடைகளை கூட விற்பனை செய்கின்றார்கள். அதாவது மழைக்காலம் நெருங்குவதால் இப்போ குடைகளை கூட அதிகமாக இங்கே வைத்து விற்பனை செய்கின்றார்கள். அண்ணா, பூசணிக்காய் எவ்வளோ அன்றைக்கு போகுது?
பூசணி 60 50 ரூபா.
எது 60, அது 50?
எல்லாம் 60 ரூபாய்க்கு சில்லறை விற்கிறோம், 50 ரூபாய்க்கு
ஆ சரி சரி. அதாவது மொத்தமாக வந்து மொத்த வியாபாரத்தில் வந்து 50 ரூபா, சில்லறைக்கு வந்து 60 ரூபா விற்கிறார்கள்.
7 மணி 7 மணி.
ஆனால் மரவள்ளி கிழங்கு எவ்வளோ?
மரவள்ளி 200, 220, 250.
இது வந்து 220 ரூபா. இது எந்த ஒரு கிழங்குண்ணே?
இங்கே தான்.
ஆ, இணுவிலா?
இது வந்து இங்கால வன்னி.
ஆ, இது வந்து வன்னியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கிழங்கு.
இது வந்து இஞ்சத்தியான்
கிழங்கு.
கோப்பை கோப்பை.
ஆ, இது வந்து கோப்பாய் கிழங்குன்னு சொல்கிறார்கள். இது இவ்வளோ 200. இது எவ்வளோ அண்ணா இது?
220
அது 220, இது 200. இது எவ்வளவு?
250.
இது வந்து 250. அதாவது வந்து இது வந்து செம்பாட்டு மண்ணில் விளைந்த கிழங்காக இருக்கின்றது. பாருங்க, கிழங்கு வந்து களிமண்ணோடு இருக்கின்றது. அதாவது கிழங்குன்ற தரத்தை பார்க்கறதுக்கு வந்து நாங்கள் இந்த மண்ணை பார்த்தால் தெரியும். ஒட்டி வந்திருக்க ஒரு மண். இது வந்து செம்பாட்டு மண்ணாக இருக்கின்றது. இது வந்து வெண்ணியிலிருந்து, இது வந்து கோப்பாயிலிருந்து கொண்டு வரப்பட்ட மண்ணாக சொல்கிறார்கள். இது எந்த ஊர் இது?
20 20 220.
இல்லை, எந்த ஊர் இது?
இது
இது வந்து வெண்ணிலிருந்து வந்திருக்கு அந்த கிழங்கு. சரிண்ணா, நன்றியா. பகுதியிலே அதிகமான லீக்ஸை வைத்து விற்பனை செய்கின்றார்கள். அதாவது 150 ரூபாவாக இருக்கின்றது ஒரு கிலோ. வெங்காய மூட்டைகள் அதிகமாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த இடத்தில் பார்த்தால் தெரியும் பாகற்காய் இருக்கின்றது. இது ஒரு வேறு இனம் போல தெரிகின்றது பாகற்காய். இங்கே கத்தரிக்காய், இங்கே வெங்காயம், இங்கே வித்தியாசமாக இங்கே வத்தக கிழங்கு இருக்கின்றது. அண்ணா வத்தக கிழங்கு எவ்வளோ அண்ணா? அதான் ஒரு கிலோ வந்து இந்த 200 ரூபா விற்கிறார்கள் வத்தக கிழங்கு. அதிகமான சத்துள்ள கிழங்காக இந்த கிழங்கு பார்க்கப்படுகின்றது. முருங்கங்காய் எவ்வளோ அண்ணா? முருங்கங்காய் வந்து கிலோ 300 ரூபாய்க்கு விற்கிறார்கள். ஆனால் அது எந்த ஒரு பாகற்காய்? 500. எந்த ஊர் அண்ணா? எந்த ஊர் பாருங்க? அது உள்ளூர் பாகற்காய் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கின்றது. நல்ல பாகற்காய் இருக்கின்றது. கிலோ வந்து 500 ரூபா. ஐயா வணக்கம்.
200 ரூபா கிழங்கு.
இந்த கிழங்கு 200 ரூபாயா?
ஓ,
எந்த ஊர் கிழங்கு?
இது நெடுங்காணி.
நெடுங்கணி கிழங்கா? வெண்ணிலேருந்து வந்திருக்கு.
ஆமாம்,
அதாவது இப்போ யாழ்ப்பாண கிழங்குக்கு நெடுங்கணி கிழங்குக்கும் என்ன வித்தியாசம்?
ஒன்றும் இல்லை, அதை விட தராம இது.
யாழ்ப்பாண கிழங்கை விட நெடுங்கணி திறமை.
எப்போ யாழ்ப்பாணத்தை கிழங்கை விட நெடுங்காணி கிழங்கு இல்லை.
அங்கேருந்து வேறு தான்.
இல்லை, இங்கே அளக்கணும் நானே கட்டியல்ல.
சரி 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 சரி. அழுக்க வேணா அந்த கிருமி அங்கே வந்து அந்த பிரச்சனை இல்லையே.
ஓ ஓகேங்கண்ணா. ஆ, இது அங்கே இல்லை.
சரி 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 அண்ணா, நன்றி.
ஆமாம்.
இங்கே பார்த்தால் தெரியும் மொத்த விற்பனைக்காக இங்கே ஏராளமான பூசணிக்காய்களை கட்டி வைத்திருக்கின்றார்கள். இது KK வீதி, அதாவது மருதனாமடம் சந்திக்கு அருகில் இருக்கின்றது. இதுதான் மருதனாமடத்தில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயம், பல்லப்ப பைரவர் ஆலயம். நாங்கள் இப்போது மருதனாமடம் சந்தைக்கு இந்த கிழக்கு முகமாக செல்லக்கூடிய பிரதான நுழைவாயிலாக உள்ளுக்கு செல்ல போகின்றோம். வாசலிலே வரவேற்பதற்காக இங்கே பழக்கடைகளை அமைத்திருக்கின்றார்கள். அதாவது பழங்கள் விற்பனை செய்யக்கூடிய இடங்களை வந்து இந்த சந்தையின் ஆரம்பத்திலேயே கடைகளை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக இங்கே தேங்காய்கள் விற்பனை கூடம் இருக்கின்றது. இப்போது நவராத்திரி காலம் என்பதால் இங்கே பழங்கள் வந்து அமோகமாக விற்பனை ஆவதை நாங்கள் காண்கின்றோம். என்ன விலையா இன்றைக்கு போகுது இந்த மாம்பழம் எல்லாம்?
மாதுளங்காய் 200 300.
மாதாளங்காய் வந்து ஒரு காய் வந்து 200 300 போகுது. சரி, இது மாம்பழம்
மாம்பழம் இது 50 ரூபா.
இது 100 ரூபா.
இது வந்து விளாட் மாம்பழம் அந்த 50 ரூபா. இது வந்து அம்பலம் என்ன?
அம்பலவி இது கிலோ 600.
அது வந்து கிலோ வந்து 600 ரூபா சொல்கிறார். இது என்ன விலை இந்த மாம்பழம்? கருத்த குழம்பு. இது கருத்த குழம்பா?
அடுத்த குழம்பு என்னன்னா அது 100 ரூபா கிலோ.
கருத்த குழம்பு கிலோ 100.
ஓ,
ஒரு கிலோ கருத்த குழம்பு வந்து 100 ரூபா சொல்கிறேன். பிலாப்பழம் போட போகுதுய்யா?
பிலாப்பழமோ இது 2500.
இப்போது பிலாப்பழம் வந்து கொஞ்சம் விலை கூடி இருக்கு. அதாவது சீசன் வந்து முடிஞ்சது, பருவகாலம் முடிஞ்சது. அந்த பழத்தை வந்து 2500 ரூபா சொல்கின்றார். இந்த பகுதியிலும் ஏராளமான காய் பழங்களை வந்து வைத்து விற்பனை செய்கின்றார்கள். இங்கே இளநிகளும் இருக்கின்றன. இங்கே மாம்பழங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பிலாப்பழங்களை வந்து வெட்டி விற்பனை செய்கின்றார்கள். இங்கே ஒரு கிணறு இருக்கிறது பார்கள். அதாவது ஆழமான கிணறாக இருக்கின்றது. ஒரு அருகிலே வந்து வேப்ப மரம் நிற்கின்றது. இந்த பக்கத்தில் வந்து ஒரு அரச மரம் நின்றது. அதை தரைத்து விட்டார்கள் கிணற்றுக்கு பாதுகாப்புக்காக. இங்கே தேங்காய்களை கூட இப்போது நிறுவையில் தான் விற்பனை செய்வார்கள். அதாவது ஒரு கிலோ இவ்வளவு என்ற அடிப்படையிலே தேங்காய்கள் வந்து விற்பனையாகும்.
விலை கூட.
இந்த எவ்வளோ போகுது கிலோ ஐயா? என்ன எவ்வளோ போகுது அங்கே?
இன்றைக்கு 230 ரூபா மட்டும் 35 ரூபா பல மாதிரி போகுது.
கிலோ எவ்வளோ போகுது? 100,
130 35 மட்டும் போகுது.
அதாவது ஒரு கிலோ வந்து 130 துவக்கம் 35 40 வரைக்கும் போவதாக சொல்கிறார்கள்.
நாங்கள் 200 போகுது, 219 காயலுக்கு தக்க
காய்க்கு தக்கபடி 200 போகுது, 210 போகுதாம். அதாவது காய்களின் தர
விலை குறைவு, செத்தலண்டா விலை கூடும்.
விளங்கலை,
வெள்ளைக்காயண்டா விலை குறைவா போகுது, செத்தலண்டா விலை கூடும்.
செத்தலண்டா கூட, அதாவது செத்தல்.
இப்போ நாங்களே 230 போட்டு விற்கிறோம்.
அதாவது ஒரு கிலோவில் எத்தனை காய் வரும்?
அது காயலிருந்து சைஸை பொறுத்து.
காய் சைஸை பொறுத்தது என்ன?
இப்போ சின்ன காயலண்டா வெயிட் குறைவாக இருக்கும், பெருசு வெள்ளண்டா இது
என்னதுக்காண்டி வெள்ளைக்காய் வந்து விலை குறைவு?
வெள்ளைக்காய் கொடுக்க இல்லாத போது அது கோயில்காரருக்கு தான் சரி.
முட்டுக்காய் பதமாக இருக்கும் அப்படியே.
உங்கள் அதுகள் எல்லாம் யாரு கொடுக்க சும்மா ஜனம் தேவையில்லாத சொல்லு அந்த காயை பாரு.
சரி சரி சரி.
அதாவது செத்தல்காய் ஒரு விலை, வெள்ளைக்காய் ஒரு விலை. அதாவது காய்களின் அளவை பொறுத்ததும் இங்கே விற்பனைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தால் தெரியும், இந்த பகுதியில் வைத்து வாழை இலைகளை விற்பனை செய்கின்றார்கள். வணக்கம் அண்ணா, எவ்வளவு போகுது இன்றைக்கு?
இந்த விலை 3 ரூபா 4 ரூபா போகுது.
ஒரு இலை வந்து 3 ரூபா 4 ரூபா. சரி சரி. பெரும்பாலும் எங்கே இருந்து இந்த வாழைகள் வாரது?
இது நீர்வேலி.
நீர்வேலி என்ன? சரி சரி சரி, நன்றியா. அதாவது இலை வந்து இன்றைய நாளில் வந்து 3 ரூபா 4 ரூபா போகிறது இலையை பொறுத்தது. நீர்வேலியில் அதிகளவான வாழை தோட்டங்கள் இருப்பதால் அங்கிருந்து இதுவும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
வெள்ளைக்காய் கொடுக்க இல்லாத போகிறது அது கோயில்காரருக்கு தான் சரி.
அதாவது முட்டுக்காய் பதமாக இருக்கும்.
அதுகள் எல்லாம் யாரு கொடுக்க சும்மா ஜனம் தேவையில்லாம வந்து.
இந்த மருதனாமடம் சந்தை என்பது உழவர் சந்தையாக காணப்படுகின்றது. அதாவது விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை இங்கே கொண்டு வந்து நேரடியாக வைத்து விற்பனை செய்வார்கள். அதாவது இங்கே வந்து நிறுத்து தமது விலைகளை வந்து ஏலம் என்ற அடிப்படையில் வந்து தீர்மானிப்பார்கள். அவ்வாறான ஒரு நடைமுறை நடைபெறக்கூடிய இடமாகத்தான் இந்த இடம் இருக்கின்றது. அதாவது விவசாயிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கொள்வனவாளர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தமது பொருட்களை இங்கே வைத்து ஏலத்திலே விற்பனை செய்வார்கள். அந்த நடைமுறை தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய உற்பத்தி பொருட்களை இந்த தூக்கு, அதாவது பெரிய தராசுகளில் வைத்து தான் நிறுவை செய்து இங்கே வந்து ஏலத்தில் விடுவார்கள். இங்கே ஒரு தேசிக்காய்களை ஒருவர் கொண்டு வந்திருக்கின்றார். அதை எவ்வாறு விற்பனை செய்கிறார் என்பதை பார்க்கலாம்.
எவ்வளவு?
என்ன விலை இன்றைக்கு?
1000 900 கேட்டுக்கிறேன்.
1000 வந்து முதல் விலையா? முதல் விலை 1000 சொல்லி நம்ம
அதை சொல்லி 900 கேட்டுக்கிறேன்.
அங்கே வந்து 1000 ரூபா வந்து அடிப்படை விலை சொல்லி நம்ம 900 ரூபாய்க்கு வந்து அவர் கேட்டிருக்கின்றார். 950.
950, 950, ஐயா 1000, ஐயா 1000,
சரி, அவர் கேட்ட விலைக்கு இங்கே அந்த தேசி பழங்களை விற்பனை செய்திருக்கின்றார். கேட்ட விலையை கொடுத்தாச்சு என்ன?
1000.
சரி சரி சரி. யாரு இன்றைக்கு எப்படி போகுது? என்ன தூக்கில் வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
இங்கே கொஞ்சம் டவுன் தான், விலை குறைவு தானே.
விலை குறைவா? சரி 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 சரி. இப்படி காய்கறிகள் வருகுதா ஊர்ல இருந்து?
ஊருக்காக மழை பெய்யாதான் குழம்பு மற்ற மடி.
சரி சரி சரி. மழை பெஞ்சா குழம்பிடுமே என்ன? சரி சரி, நன்றி. அதாவது பெரும்பாலும் இங்கே கொண்டு வரக்கூடிய காய்கறிகளை வந்து ஏலம் என்ற அடிப்படையில் வந்து விற்பனை செய்வார்கள். உழவர் சந்தை என்ற அடிப்படையில் வந்து இதுதான் ஒரு பொதுவான நடைமுறையாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள். இப்போது ஆனால் என்ன சாமான் இது? என்ன சாமான்? கத்திரிக்காய். சரி சரி. அதாவது கத்திரிக்காய் ஒரு அண்ணா கொண்டு வந்திருக்கிறார். வந்து 46 கிலோ இருக்கின்றது.
இவ்வாறு இங்கே எடுத்து வரப்படக்கூடிய பொருட்களை வந்து இங்கே பகுதியில் வைத்து நிறுவை செய்வார்கள். அதன் பின்னர் அந்த நெருக்கப்பட்ட அந்த பொருளை வந்து ஏல விற்பனை செய்வார்கள். அதாவது பெரும்பாலும் இந்த ஏல விற்பனையிலே தமது பொருட்களை வாங்கக்கூடியவர்கள் வியாபாரிகளைத்தான் இருப்பார்கள். ஏன்னு சொன்னால் அது பெரிய நிறைகள் சம்பந்தப்பட்டது. அதற்கு பின்னர் வியாபாரிகள் எடுத்து வந்து இந்த பகுதியில் வைத்து, அதாவது சில்லறை வியாபாரம் செய்யக்கூடிய இந்த பகுதியில் வைத்து விற்பனை செய்வார்கள். மருதனார்மடம் சந்தையின் துவிச்சக்கர வண்டியில், அதாவது வாகனங்கள் பாதுகாப்பு தரிப்பிடம் ஒன்று சில வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்டது. அந்த தரிப்பிடம் தான் இது. காலப்போக்கிலே நான் நினைக்கின்றேன் இங்கே இதைவிட அதிகமான வியாபாரிகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களிலே இதுவும் வந்து இந்த இடமும் வந்து ஒரு விற்பனை கூடமாக மாறலாம் என நான் நினைக்கின்றேன். தொடர்ந்தும் இதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பழக்கடையாக இருக்கக்கூடிய வாழைப்பழங்களை விற்பனை செய்யக்கூடிய இடத்துக்குத்தான் அழைத்து செல்ல போகின்றேன். இந்த பகுதி, அதாவது மருதனாமடம் சந்தையின் மேற்கு புற வாசலுக்கு அண்மையாகத்தான் இந்த வாழைப்பழங்களை விற்பனை செய்யக்கூடிய கடைகள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக இங்கே வெத்திலை கடைகள் கூட இருக்கின்றது. வெத்திலை, புகையிலை போன்றவற்றை விற்பனை செய்யக்கூடிய கடைகள் இந்த பகுதியில் இருக்கின்றன. அதாவது வெற்றிலை, சீவல், புகையிலை போன்ற பொருட்கள் இங்கே இந்த பகுதியில் விற்பனை ஆகின்றன. இந்த எவ்வளோ ஐயா போகுது சீவல்? சீவல் 1000மா? சரி சரி. வெத்திலை ஒன்று எவ்வளோ போகுது? வெத்திலை 5 ரூபா போகுது வெத்திலை. சரி சரி சரி.
உதவி அமைச்சு அவனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வாழைப்பழ கடையாக இது இருக்கின்றது.
நல்ல வளமும் இங்கே
ஐயா, இந்த கதலிப்பழம் எவ்வளோ போகுது?
அதில் 250 300.
250 300 போகுது. கொஞ்சம் விலை கூடிட்டு தானே?
வாழைக்குள்ள இல்லை கொஞ்சம்.
சரி சரி. இந்த பகுதியில் ஏராளமான வாழைக்குலைகளை கட்டி தொங்கவிட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு குலைகளும் ஒவ்வொரு இனத்தைச் சேர்ந்தவையாக இருக்கின்றன. இங்கே செவ்வாழை இருக்கின்றது, இதரைப்பழம் இருக்கின்றது, இங்கே கப்பல் குலைகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே பச்சை பழங்கள் சொல்லப்படக்கூடிய யானை வாழைப்பழங்கள் கூட காணப்படுகின்றது. இது வந்து நேத்ரா பழம்னு சொல்வார்கள். அதாவது வந்து மருத்துவ வாழைப்பழமாக இந்த குலை இருக்கின்றது.
அதான் மூன்று சண்டை 3 கிலோ.
இந்த இதில் எவ்வளோ போகுது ஐயா?
என்ன வேற 150 ரூபா.
இதில் 150, கதலி 150.
கதறி 250 300. கதறி 250 300.
கதலி வாழைப்பழம் இல்லை, அதாவது 250 300 ரூபா வரைக்கும் போகின்றது. இதர பழம் வந்து 150 ரூபாய்க்கு போகின்றது. செவ்வாழைப்பழம் இன்றைக்கு எவ்வளவு?
செவ்வாழை 350 400.
350 400.
400.
கப்பல் பழம்
கப்பல் 200 300 மட்டும் இருக்கு.
200லேருந்து 300 வரைக்கும். இது என்ன பழம்? இந்த ஜானப்பழம் தானே?
யானை யானை.
இது என்ன விலை இன்றைக்கு?
அது இன்றைக்கு சில்லறை விலை 80 100.
80 100. மழை காலம் பண்ணால் கொஞ்சம் வாழை கொஞ்சம் விலை கூடுறது அப்படியா?
இல்லை, மழை காலம் பண்ணால் குறையும்.
மழை காலம் குறையும். அதாவது
இந்த மாதம் கோயில் சீசன் இப்போ சிறது கூட.
அதாவது அடமலைக்கு வாழைப்பழங்கள் குறையும்.
வார மாதம் 100 ரூபா அப்படி வந்துடும்.
சரி, சளி பிரச்சனை வாங்க மாட்டேன்.
ஓ,
சரி, ஓகே.
நிகழ்வு இல்லை தானே.
ஆமாம், சரி, ஓகே, நன்றி. அதாவது இப்போது சரஸ்வதி பூசை நவராத்திரி காலம் என்பதால் வாழைப்பழங்கள் சற்று விலை அதிகமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு மாதத்துக்கு பின்பாடு இந்த பூசைகள் வழிபாடுகள் குறைந்துவிடும். அதனோடு வந்து மழைக்காலம் என்பதால் மக்களுக்கு சளியும் பிடித்துவிடும். இதன் காரணத்தினால் வாழைப்பழங்கள் வந்து மலிவாக கிடைக்கும் என சொல்கின்றார் இந்த கடை முதலாளி. எனவே நண்பர்களே, இந்த காணொலியை நான் இந்த இடத்தில் நிறைவு செய்கின்றேன். இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்தடுத்த காணொளிகளுக்கு அது எங்களுக்கு ஒரு உத்வேகமாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் அமையும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.